சிக்கன் நின்னுப்பா நம்ம செய்துட்டு தூக்கி காட்டுறேன், சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன சமையல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சிக்கன் அண்டு ரசம், சரிங்களா? எல்லாம் செய்து முடிச்ச அப்புறம் தான் காமிக்கிறேன். ஏன்னா முதல்ல எல்லாமே ரெடி பண்ணி வைக்கல. ஸோ செய்து வச்ச பிறகு தான் லாஸ்ட்டாக வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சோம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் இந்த கூட்டு ரெடி ஆகிட்டு லாஸ்ட் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டு இறக்கிடலாம்.